வேலைக்கு போகிறாங்க போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது திருஷ்டிகா கீழே அதிகமாக கீழே விழலாம் எதையாவது மக்களுடைய தீயை பார்வை இருக்கலாம் ஏதாவது செஞ்சு போட்டதை மிதிச்சிருக்கலாம் வீட்டுக்கு போகிறவங்க திரும்பி வரதுங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையா ஏதோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க நம்ம வைக்கக்கூடிய இந்த வேர் நம்ம அமாவாசை இல்லை என்ன பவுன ஒரு ஒன் ஹவர் தான் இங்கே இருக்க போகுது அதுக்கப்புறம் கல்லட்டி அழகாக பத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க மிகப்பெரிய பேராற்றலும் பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய வேர் தான் மிளகாய் வேர் இப்படி பயன்படுத்தினால் நம்ம இந்த பாய்சன் கண்டான அந்த உலகத்தில் இருக்கும்போது இது மட்டும் கிடையாது திருஷ்டி மட்டும் கிடையாது காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை கூட அழிக்கக்கூடிய சக்தி வணக்கம் உங்கள் மாயன் செந்தில் குமார் என்ற பதிவு மிகவும் முக்கியமானது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுவும் பாதுகாப்பு முறை நம்மளுடைய மூலிகையின் வசமாக இருந்தால் எப்படி இருக்கும் மிளகாய் வேர் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த மிளகாய்க்கு வேருங்கிறது சாதாரண கிடையாது மிளகாயே காரம் இந்த காரத்தில் ஒரு அதிகாரத்தை கொடுத்தோம் என்றால் நமக்கு பாதுகாப்பு சொல்லுவாங்களே அவர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தான் அவன் அதிகாரம் பண்ணுறான் அப்படிம்பாங்க அதி அப்படிங்கிறது அதிகமான ஒரு பவர் ஸோ அதுமாரி தான் இந்த மிளகாயோடைய வேருக்கும் அந்த பவர் உண்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் வெளியில் போயிட்டு வராங்க வேலைக்கு போகிறாங்க போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது திருஷ்டிகா கீழே அதிகமாக கீழே விழலாம் எதையாவது மக்களுடைய தீய பார்வை இருக்கலாம் எதாவது செஞ்சு போட்டதை மிதிச்சிருக்கலாம் வீட்டுக்கு போகிறவங்க திரும்பி வர்றதுங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையா ஏதோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இதிலிருந்து பாதுகாப்பதற்காக ஒரு சில விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் காப்பு காப்பு என்றாலே பாதுகாப்பு காப்பு என்றாலே பாதுகாப்பு இந்த பாதுகாப்புக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க இந்த காலத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது அதில் மிளகாய் வேர் பிரயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமாகிருக்கு இப்படி மிளகாயோட வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம் அது சாதாரண இல்லை அதீத சக்தி உள்ளது பாதுகாப்பும் சக்தி உண்டுது இந்த வேரை வந்து நம்ம பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோம் இது எப்படி எடுத்துக்கலாம் வீட்டில் செடி முளைச்சிருந்தால் அழகாக எடுத்துக்கோங்க அதேமாதிரி உங்களுக்கு செடி இல்லைனாக்கா நர்சரிக்கு போனீங்கனாக்கா ஒரு சின்ன பேக்கெட்லேயே விற்கிறாங்க அதை எடுத்துகிட்டு வந்து எடுத்தாலே போதுமான விஷயம் மிளகாய் செடிக்கு மட்டும் நம்ம வந்து காப்பு கட்டி எடுக்கணும் மூலிகை சாபம் பற்றி எடுக்கணும் அவசியம் கிடையாது அழகாக நீங்கள் வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் எதாவது அவங்களோட வேர் எடுக்க போகிறோம் இல்லையா அவங்க வேரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பணிவாக கேட்டுவிட்டு அந்த வேரை மட்டும் எடுத்துக்கோங்க ஸோ பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கலாம் எடுத்த பிறகு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வேர் பெருசாக இருக்கும் சுருட்டி நம்ம வைக்க வேண்டிய இடம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய ரைட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு இடம் அந்த இடத்துல அந்த வேரை வச்சு ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த காப்பெல்லாம் கட்டுவாங்களே இப்போ நான் கட்டியிருக்கோம் இல்லையா அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அந்த வேரை கட்டி இந்த இடத்துல வச்சு கட்டிக்கணும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இருந்தாலே போதுமான விஷயந்தான் ஏன்னால் இதோட பவர் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் தீய சுத்திருக்கலோ அதை எடுத்து டெமாலிஷ் பண்ணணும் எடுத்து பத்திரமா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சாலே போதுமான விஷயம் தான் பிளாஸ்டிக் டப்பாவில் போடலாம் வெளியில் போடலாம் காப்பிளில் போடலாம் இரும்பு டப்பாவில் போடக்கூடாது சரிங்களா ஸோ இதுமாரி நம்ம என்ன பண்ணுறோம் அடுத்த அமாவாசை இல்லைன்னா பௌர்மையாக வரும்போது அதே வேறையும் யூஸ் பண்ணலாம் இந்த இந்த அப்படி யூஸ் பண்ணுற வேர் ஒரு வரைக்கும் ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டு திருப்பி ஒரு மிளகாய் செடி எடுத்து அதோடய வேர் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இப்படி நம்ம போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பாய்சன் எல்லாருமே கூட இருக்கவங்களா நல்லவங்களா கெட்டங்களான்னு பார்த்துக்க முடியாது ஸோ திருஷ்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அசால்ட்டாக தூக்கக்கூடிய விஷயம் ஸோ நம்ம வைக்கக்கூடிய இந்த வேர் நம்ம அமாவாசை இல்லை என்ன பவுனமேல ஒரு ஒன் ஹவர் தான் இங்கே இருக்க போகுது அதுக்கப்புறம் கல்லட்டி அழகாக பத்திரமா எடுத்து வச்சிக்கணும் அதேமாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுமாரி செஞ்சு வச்சுக்கலாம் ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்க இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது தனித்தனியாக பத்திரமாக எடுத்து வச்சுக்கணும் அவ்வளோதான் ஸோ இப்போ இந்த வேருடைய பயன் என்ன நம்ம உடம்புல ஊடுரு வித்திய சக்தின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அதை அழிச்சிரும் ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நம்ம போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடைப்பட்டு போகிற விஷயங்கள்லாம் உடைப்பட்டு போகக்கூடிய சக்தி இந்த மிளகாய் வேருக்கு உண்டு ஆக பாதுகாப்பு ஸோ குட்டி குழந்தையாக இருக்கலாம் பெரிய குழந்தைங்களா இருக்கலாம் யார் குட்டி குழந்தைங்களா சும்மா வச்சு கட்டி விட்டு ஒன் ஹவர் கழிச்சு எடுத்துடலாம் சரிங்களா ஸோ ஒன் ஹவர் நம்ம அமாவாசை போன மணிக்கு அந்த மிளகாய் வேறு இந்த இடத்துல வச்சு பதனம் பண்ணி என்ற பதனம்னா கட்டி வச்சுக்கிட்டோம் அப்புறம் பொறுமையாக ஆவுத்து வச்சுக்கலாம் அவ்வளோதான் இப்படி அரசியல் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னாலே போதுமான விஷயம் மிகப்பெரிய தீயசக்தியிலிருந்தும் கண்ட்ரிஸ்டிலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம் நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்போம் இல்லை ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்திருப்போம் இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா உடம்பு சரியாமல் போகும் இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகிரும் ஏதோ ஒன்று எல்லோருடைய கண் பார்வையும் ஒரே மாதிரி இருக்கிறதில்லை அதனால தான் எல்லோரும் வாழ்த்துவதும் இல்லை எல்லோரும் திட்டுவதும் இல்லை ஏன் அம்பு அசால்தான் இது சிம்பிள் மேட்டராக நம்ம மிளகாய் வீரர்ல எடுத்து செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பரிகாரம் அதனால் மிளகாய்க்கு காரம் எப்படி இருக்கிறதோ அதேமாரி அதிகாரத்தை கொடுத்தோம் அதிகாரம்னா நம்ம நம்பி கை வைக்கிறது கொடுத்து இது வந்து என்னை என்னை காப்பாற்றிக்கோ அப்படின்ற ஒரு சின்ன மனசில் ஒரு மந்திரம்லாம் தேவையில்லை அழகாக இது வச்சுட்டு இந்த இடம் வந்து ஏன் அப்படின்னா ரிசீவிங் பாயிண்ட் அதனால தான் என் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எல்லாமே வந்து கயிறு கட்டுறது எல்லாமே ஏன் இங்கே கட்டுறாங்கன்னா இது ரிசீவ் பண்ணுவோம் மந்திரம் ஒரு வீட்டு தான் ஒவ்வொரு கயிறு கட்டுவாங்க அதேமாதிரி இங்கே வைக்கும்பொழுது அதோடைய சாட்சாட்சமான உண்மை உள்ள எனர்ஜியாக உள்ள இறங்கும் அப்போது உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் படிந்திருக்கக்கூடிய கரைகள் கரைகள்னால் தீய சக்திகள் கரைகள் எல்லாத்தையும் தூக்கி போடுற சக்தி மிளகாய் வேருக்கு உண்டு அதனால் இந்த வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம் இது அழகான ஒரு மர டப்பாலையோ போட்டு வச்சுக்கோங்க இரும்பு டப்பாவில் மட்டும் வைக்க வேண்டாம் இப்படி செய்யப்பட்ட நம்ம வச்சுருந்த மிளகாய் வேரை நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது புதுசு புதுசாக மாற்றிக்கோங்க ஒன்று தவறு கிடையாது இல்லை எனக்கு சிரமமாக இல்லை நான் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் அமாவாசைக்கு நீங்கள் வந்து போனமைக்கி நீங்கள் புதுசாக கூட எடுத்து வச்சுக்கலான்னு தவறு கிடையாது எனக்கு நேரம் இல்லைனா ஒரு வருஷம் ஒரு ஒரு பவர் ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கலாம் சரிங்களா இல்லை ஆறு மாதத்துக்கு உதரவை கூட நீங்கள் மாற்றிக்கோங்க மிகப்பெரிய பேராற்றலும் பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய வேர் தான் மிளகாய் வேர் இப்படி பயன்படுத்தினால் நம்ம இந்த பாய்சன் கன்டென்ட்டான அந்த உலகத்தில் இருக்கும்போது இது மட்டும் கிடையாது திருஷ்டி மட்டும் கிடையாது காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை கூட அழிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகாய் வேர்க்கு உண்டு அப்போ என்ன பண்ண மிளகாய் வேரை எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சு சின்ன பவுலில் ஒரு ஹாலில் போட்டு வச்சுருந்தாலே போதும் இல்லை கிச்சனில் போட்டு வச்சுருந்தாலும் சரி எங்கே வச்சுருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த தீயசக்தி அழிக்கூடிய வேர் இந்த அழிக்கக்கூடிய சக்தி இந்த வேர்க்கு உண்டு சரிங்களா ஸோ அதனால் ரொம்ப சின்ன டிப்ஸான மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த இந்த மிளகாய் வேர்க்கு உண்டு கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க கடுகு சின்னது காரம் கூட இருக்கும் இல்லையா அதேமாரி தான் மிளகாயோட வேர் சின்னது தான் ஆனால் நம்மளை பாதுகாக்கும் சக்தி அதிகம் சரிங்களா நல்ல விஷயத்த மத்தம்